ஒரு சில நேரங்களில் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளை சுற்றியும் பிரச்சனைகள் மட்டுமே இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த டைமில் நிறையா பேர் உடஞ்சி உட்காந்துருவாங்க. நமக்கு வாழ்க்கை அவ்வளோதான், இனிமேல் வந்து போகிறதுக்கு வழியே எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதையும் தாண்டி ஓகே, இது நடந்து முடிஞ்சிருச்சு, நெக்ஸ்ட்டு என்னது அப்படின்னு பார்த்துட்டு அவங்கவுங்களுடைய குறிக்கோளில் கவனமாக இருந்து வந்தவங்க எல்லாருமே இன்னைய நேரத்தில் ஒரு அச்சீவராக தான் இருக்காங்க. ஒரு காட்டில் ஒரு மான் ஒன்று இருந்தது. அந்த மானுக்கு ரொம்ப தாகமாக இருந்தது. தண்ணி எங்கன்னு ரொம்ப நேரம் தேடிக்கிட்டே இருந்தது, எங்கேயுமே கிடைக்கல. சரின்னு கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு இருக்கும் போது அங்கே பக்கத்தில் ஒரு நீரோடை ஓடுற சவுண்டு கேட்டது. சரி, அந்த நீரோடையில் போய் தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு போணுச்சு. தண்ணி குடிக்க போகிற நேரத்தில் பக்கத்தில் வந்து ஒரு சவுண்டு, என்ன சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா, அங்கே வந்து ஒரு வேடவன் வில்லும் அம்பும் வச்சுட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த சைட்லேருந்து இன்னொரு ஒரு சவுண்டு வருது. அங்கே வந்து போய் பார்த்தா ஒரு சிங்கம் வந்து மானை வேட்டையாடுறதுக்காக நின்றுக்கிட்டு இருக்கு. இன்னொரு டைரக்ஷனில் வந்து காட்டு தீ வந்து பற்றி எரியுது. மானுக்கு வந்து எப்படி இருக்குது, அந்த மானோட சுற்றிலும் வந்து ஒவ்வொரு ஆபத்துகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த மான் நினச்சது, சரி ஓகே, எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குது, நான் வந்து ஃபஸ்ட்டு தண்ணியை குடிக்கிறேன், அதுக்கப்புறம் என்ன நடக்கணுமோ அது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மான் வந்து தண்ணி குடிக்க ஆரம்பிக்குது. அந்த தண்ணி குடிக்கிற ஆரம்பிக்கிற நேரத்தில் திடீர்னு வந்து ஒரு மழை வருது அந்த காட்டில். வரும்போது அந்த இவருக்கு வந்து அந்த வேடவனுக்கு வந்து அவருடைய ஃபோக்கஸ் வந்து கொஞ்சம் ஒரு சிதறல் ஏற்பட்டு மானு மேலே அம்பு விடுறதுக்கு பதிலாக சிங்கத்து மேலே விட்டுடுறாரு. அந்த சிங்கம் வந்து அது உடனே செத்து போகலை, அதுக்கு ரொம்ப கோவம் வந்து அந்த வேடவனை நோக்கி போகுது. அந்த டைமில் வந்து அந்த மழையினால் காட்டு தீயும் வந்து அணைஞ்சிருது. ஸோ இதுதான் வந்து சான்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம மான் வந்து தப்பிச்சு போயிடுச்சு. இந்த கதை போல தான் நம்மளை நோக்கி நிறைய பிரச்சனைகள் வந்து வரும்போது அந்த பிரச்சனைகள்லாம் பற்றி நான் கவலைப்படாமல் என்னுடைய கோல் என்ன, அந்த கோலை மட்டும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணியே போகணும். இப்போ மானை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது தண்ணி குடிக்க தான் வந்துச்சு. அந்த டைமில் அந்த ஹண்டர், சிங்கம், அந்த காட்டுத்தீயெல்லாம் பார்த்து இது முடிவு வேறு ஏதாச்சும் எடுத்து நான் வந்து இந்த டைரெக்ஷனில் ஓடுறேன், அந்த டைரெக்ஷனில் ஓடுறேன் அப்படின்னு எங்கேயாச்சும் ஓடி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மாட்டியிருந்திருக்கும். அதுபோல் நம்மளும் நம்மளுடைய குறிக்கோளில் மட்டும்தான் வந்து கவனமாக இருக்கும். அப்போ வந்து மற்ற எல்லா ப்ராப்ளமும் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். நம்ம வாழ்க்கையில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வரணும் அப்படின்னா நமக்கு வந்து தன்னம்பிக்கை, தைரியம், சரியான முடிவு எடுக்கும் தகுதி, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வளர்த்துக்கிட்டு நம்மளுடைய கோலில் மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு நாள் உலகம் நம்மை தலைவணங்கும்.